ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இனி நம்ம வீட்டு டாய்லெட்டை அடிக்கடி சுத்தம் செய்ய வேண்டாங்க. மஞ்சள் கரை படியாது, எந்த வித கரையும் இல்லாமல் எப்போவுமே நல்லா பளிச்சுன்னு நல்லா க்ளீனாக இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாங்க. இந்த டிப்பில் நம்ம வீட்டு பாத்ரூமில் எந்த வித பேட் ஸ்மெல்லும் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாசனையாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான பாத்ரூம் ஃப்ரெஷ்னர் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க.
இதுக்கு வந்து நம்ம கடைகளில் ஸ்வீட்லாம் வாங்கினோன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர் கிடைக்கும் இல்லையா, இதுதான் எடுத்திருக்கேங்க. இது போல் உங்கள் வீட்டில் வந்து பிளாஸ்டிக் கண்டெய்னர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அல்லது நம்ம வீட்டில் வந்து மயனைஸ்லாம் வாங்கினோன்னா சின்ன சின்ன டப்பாலாம் கிடைக்கும் பாருங்கள். அந்த மாதிரி இதை விட சின்ன டப்பாவாக இருந்தால் அது கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அல்லது உங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக இதில் நம்ம பேக்கிங் சோடா சேர்க்க போகிறோங்க. அதாவது ஆப்ப சோடா இருக்கு இல்லையா, அதுதான் எடுத்திருக்கேன். இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கங்க. ஆப்ப சோடா சேர்த்ததுக்கப்புறமா அடுத்ததாக இதில் நம்ம கற்பூரம் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து மூணு கற்பூரம் எடுத்திருக்கேங்க. இதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து சேர்த்துக்கங்க. கையை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி இதை வந்து பவுட்ரு பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாங்க. இப்போ அடுத்ததாக இதில் நம்ம அகர்பத்தி சேர்த்துக்கலாங்க. நான் வந்து எல்லோ கலரில் இருக்கிற அகர்பத்தி எடுத்திருக்கேன். இதே போல் கருப்பு கலரில் இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி கருப்பு கலரில் இருக்கிற அகர்பத்தி உங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னா அது வேணாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த அகர்பத்தியை இது போல் கையை வச்சு அப்படியே ப்ரெஸ் பண்ணி நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து சேர்த்துக்கங்க. இந்த மாதிரி கையை வச்சு ப்ரெஸ் பண்ணி பவுட்ரு பண்ணும்போது ஈஸியாக நம்ம வந்து பவுட்ரு பண்ணிடலாம். இந்த மாதிரியும் நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். அல்லது நீங்கள் வந்து ஏதாவது ஒரு நியூஸ் பேப்பருக்குள்ளே மூணு அகர்பத்தியும் வச்சுட்டு அதை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒரு இடிக்கல் வச்சு நீங்கள் நல்லா தட்டி பவுட்ரு பண்ணி எடுத்து கூட சேர்த்துக்கலாங்க. இந்த குச்சி நமக்கு தேவையில்லைங்க, இதை வந்து தூக்கி போட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூனை வச்சு நம்ம சேர்த்துருக்கிற மூணு பொருளுமே ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுக்கங்க. நம்ம கடைகளில் அதிக காசு கொடுத்து ஓடோனில் அந்த மாதிரி நிறைய ஏர் ஃப்ரெஷ்னர்லாம் வாங்கி நம்ம வீட்டில் வந்து யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி நம்ம வீட்டு பாத்ரூமில் யூஸ் பண்ணுறப்ப ஒரு மாதத்துக்குள்ளேயே நமக்கு வந்து சீக்கிரமாக அது தீந்துருங்க. ஸோ நம்ம அடிக்கடி அதை வாங்கி யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக இது போல் நம்ம ரெடி பண்ணிடலாங்க. வீட்டில் பாத்ரூமில் எந்த வித பேட் ஸ்மெல்லும் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக மெயின்டைன் பண்ண முடியும். நல்லா வாசனையாக இருக்கும். நம்மளோட மணியும் சேவ் ஆகுங்க. இப்போ அடுத்ததாக இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு கத்தியை நல்ல நெருப்பில் வாட்டி சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு இது போல் சுற்றி ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. நம்ம அப்படியே ஓப்பன் பண்ணி வச்சோம் அப்படின்னா அந்த வாசனை வந்து சீக்கிரமாகவே போயிடும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இது போல் நீங்கள் வந்து மூடி வச்சுட்டு சுற்றி ஓட்டை போட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு இதோட வாசனை வந்து இருக்குங்க. நீங்கள் எப்போல்லாம் வாசனை வந்து கம்மியாகிற மாதிரி இருக்கோ அப்போல்லாம் இந்த மூடியை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே வந்து கொஞ்சமாக கம்ஃபோர்ட் ஊற்றி வைக்கலாம். அல்லது நீங்கள் அது கூடவே கொஞ்சமாக பெர்ஃப்யூம் வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஆறு மாதம் வரைக்குமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம வீட்டு பாத்ரூமில் எந்த வித பேட் ஸ்மெல்லும் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா வாசனையாக மெயின்டைன் பண்ண முடியும். இதை நம்ம எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டு பாத்ரூமில் ஒரு ஓரமாக வச்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம செகண்ட் டிப் என்னன்னு பார்க்கலாங்க.
நம்ம வீட்டில் குளியல் சோப்புலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சோப்பு டப்பாவில் வச்சு யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஒவ்வொரு தடவையும் நம்ம இதை யூஸ் பண்ணிவிட்டு ஈரத்தோடையே வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அந்த சோப்பு வந்து அப்படியே அந்த டப்பாவில் வந்து ஒட்டிக்கும். இதனால பார்த்தீங்கன்னா நிறைய சோப்பு வந்து வேஸ்ட்டாக போகும். அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி நம்ம வந்து சோப்பு டப்பாவை க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான டிப் தாங்க பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு ரெண்டு ரப்பர் பேண்ட் எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி சோப்பு டப்பாவில் போட்டு விடுங்க. இது போல் போட்டு விட்டுருங்க. இப்போ அடுத்ததாக இதுக்கு மேலே நம்ம வந்து சோப்பை வச்சிடலாம். இப்போ பாருங்கள், அந்த சோப்புக்கும் கீழே இருக்கிற டப்பாவுக்கும் இடையில வந்து கேப் இருக்கும். இதனால பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு முறையும் இந்த சோப்பு எடுத்து யூஸ் பண்ணிட்டு வைக்கும்போது சோப்பு வந்து சீக்கிரமாக ட்ரை ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வைக்கிற சோப்பு வந்து அந்த டப்பாவில் வந்து ஒட்டாது. அதனால பார்த்தீங்கன்னா சோப்பு டப்பா வந்து அடிக்கடி நம்ம க்ளீன் பண்ணுற அவசியமும் இருக்காது. சோப்பு நிறையா வேஸ்ட் ஆகாமலும் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம தேர்ட் டிப் என்னன்னு பார்க்கலாங்க. நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம வீட்டு டாய்லெட்டை அடிக்கடி க்ளீன் பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க. எந்த வித மஞ்சள் கரையும் இல்லாமல் நம்ம வந்து எப்போவுமே நல்லா பளிச்சுன்னு மெயின்டைன் பண்ண முடியும். இதுக்கு வந்து ஒரு சூப்பரான டிப் என்னன்னு பார்க்கலாம். ஒரு கட்டிங் போர்டு எடுத்துக்கங்க. அடுத்ததாக நான் வந்து ரெண்டு சோப்பு எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி நான் வந்து குட்டி சோப்பு, எஸ்பேடான சோப்பு, பழைய சோப்பு வந்து எடுத்திருக்கேங்க. நான் யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தது. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் வந்து பழைய சோப்பு ஏதாவது இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அல்லது நம்ம வீட்டில் வந்து சோப்பெல்லாம் பயன்படுத்தினதுக்கப்புறமா அது முடிய போகிற ஓரத்தில் கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்கிறப்ப அதை வந்து சில பேர் தூக்கி போட்டுருவோம் இல்லையா? இனி அந்த மாதிரி தூக்கி போடாதீங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து எடுத்து தனியாக வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. குளியலுக்கு பயன்படுத்துகிற சோப்பு தான் யூஸ் பண்ணணுங்க. இதை வந்து இது போல் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மாதிரி நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இது வந்து பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்குங்க. இதில் வந்து நமக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் தேவைப்படுங்க. மிச்சதை நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு தேவைப்படுறப்ப யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம கடைகளில் ஜூஸ் வாட்டர் பாட்டில்லாம் வாங்கினோன்னா கிடைக்கும் இல்லையா? இந்த மாதிரி சின்ன பாட்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம நறுக்கி எடுத்த இந்த சோப்பை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கங்க. ரெண்டு ஸ்பூன் சேர்த்திங்கனாலே உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வருங்க. முடிஞ்சதுக்கப்புறமா மறுபடியும் நம்ம வந்து எடுத்து இது போல் ரெடி பண்ணிக்கலாம். மீதி இருக்கிறத நம்ம வந்து இது போல் ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோன்னா நமக்கு முடிய முடிய எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் நிறைய சோப்பு இந்த மாதிரி நறுக்கி வச்சிட்டிங்கன்னா நமக்கு தேவைப்படுறப்ப எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போது அடுத்ததாக நம்ம வந்து இதில் ரெண்டே ரெண்டு பொருள் தான் சேர்க்க போகிறோங்க. அது என்னன்னு பார்க்கலாம்.
இப்போது அடுத்ததாக நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பேக்கிங் சோடா இருக்கு இல்லையா, அதாவது சமையலுக்கு பயன்படுத்துகிற ஆப்ப சோடா. இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கலாங்க. இதை வந்து அப்படியே உள்ளுக்குள்ளே வந்து சேர்த்தா சிந்திருங்கிறதுனால நான் வந்து ஒரு ஃபனல் யூஸ் பண்ணி உள்ளுக்குள்ளே வந்து சேர்த்துக்க போகிறேன். இந்த மாதிரி ஃபனல் உங்கள் வீட்டில் இல்லைன்னா ஒரு நியூஸ் பேப்பரை நல்லா சுருட்டி ஃபனல் மாதிரி ரெடி பண்ணி இதுக்குள்ளே வந்து சேர்த்துக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக நம்ம இதில் ஷாம்பு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து டவ் ஷாம்பு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ, கிளீனிங் ப்ளஸ், பேண்டின், என்ன ஷாம்புனாலும் சேர்த்துக்கலாங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்திங்கனாலே போதும். சின்ன பேக்கெட் ஷாம்பு வச்சுருக்கீங்கன்னா ஒரு பேக்கெட் அளவுக்கு ஷாம்பு வந்து சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு ஒரு கத்தியை வந்து நல்லா நெருப்பில் வாட்டிட்டு இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலில் கீழே வந்து சுற்றி இது போல் கேப் விட்டு ஓட்டை போட்டு எடுத்துக்கங்க. இந்த மாதிரி சுற்றி ஓட்டை போட்டு எடுத்துக்கங்க. நான் வந்து சுற்றி ஓட்டை போட்டு எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்குங்க. இந்த மாதிரி கீழே சுற்றி கேப் விட்டு ஓட்டை போட்டு எடுத்துக்கங்க. இப்போ அடுத்ததாக இந்த பாட்டிலை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டு பாத்ரூமில் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டு பாத்ரூமில் இருக்கக்கூடிய ஃப்ளஷ் டேங்க் இருக்குது பாருங்கள், அதை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்ததை இந்த மாதிரி ஓரமாக உள்ளுக்குள்ளே வச்சுருங்க. வச்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளுக்குள்ளே ஓட்டை போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அது வழியாக உள்ளுக்குள்ளே வந்து தண்ணிலாம் போய் நம்ம சேர்த்துருக்கிற எல்லா பொருளுமே அந்த தண்ணியில் நல்லா மிக்ஸ் ஆகி கரைஞ்சி வருங்க. இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே வச்சுட்டு நம்ம வந்து இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பத்து நாளைக்கு மேலேயே வருங்க. பத்து நாளைக்கு அப்புறமா நீங்கள் வந்து ஒரு வேளை தீந்துருச்சு அப்படின்னா இது போல் நீங்கள் வந்து இன்னொரு ரவுண்ட் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ இந்த ஃப்ளஷ் டேங்கை க்ளோஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எப்போல்லாம் பாத்ரூம் யூஸ் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் நீங்கள் வந்து இதை ஃப்ளஷ் பண்ணி விடுறப்ப நம்ம வீட்டு டாய்லெட்டை வந்து ஒவ்வொரு முறையும் இது வந்து நல்லா க்ளீன் பண்ணி விடுங்க. இதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு டாய்லெட் வந்து அடிக்கடி சுத்தம் செய்யணும்னு அவசியமே இல்லை. நம்ம இதில் பேக்கிங் சோடா ஷாம்புலாம் சேர்த்துருக்கிறதுனால எந்த வித கிருமியும் இல்லாமல், அது மட்டும் இல்லாமல் நம்ம ஷாம்பு சேர்த்துருக்கிறதுனால நல்ல வாசனையாகவும் இருக்குங்க. அந்த சோப்பெல்லாம் தண்ணியில் வந்து நல்லா கரைஞ்சி நமக்கு வந்து நல்ல வாசனையாகவும் எப்போவும் நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. எந்த வித மஞ்சள் கரையோ உப்பு கரையோ படியாமல் இருக்குங்க. நல்லா பளிச்சுன்னு பளபளன்னு சைனிங்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முழுசாக பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.